இரண்டாம் நாள் மாலை 6 மணி. இப்படி ஆகிப்போச்சு என் நிலமை. நேரம் காலம் தெரியாம ஒரு மரத்தில் மாட்டிக்கிட்டு முழிக்கேன். ஒரு நாதியும் தெருவில் அலையிற மாதிரி தெரியல. என்னைக்கு தான் எனக்கு இதுல இருந்து விடுதலையோ கடவுளே. பேசாம கூச்சிருமான்னு தோணுது. ஆனால் பயமா இருக்கு. சரி உள்ளே போய் கிடப்போம். மாவ எப்படியும் மனசு மாறி என்னைய விட்டுருவா. பந்து வச்சு விளையாடுதியோ, விளையாடு விளையாடு. ஆமாம், நல்லா விளையாடு. வளர்ந்தப்புறம் நல்ல பள்ளிக்கூடம் போய் படி. உங்கள் அம்மைக்கு நல்ல புத்தி சொல்லுன்னு. நீ தான் வளர்ந்து உங்கள் அம்மையும் அப்பனையும் திருத்தணும். அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, மெண்டல் கணக்காக தெரியக்கூடாதுன்னு. உன்னைய பக்கம் நல்ல பிள்ளை மாதிரி தான் தெரியுது. உங்கள் அம்மைய மாதிரிலாம் இல்லை. சிரிப்பு மட்டும் உங்கள் அம்மைய மாதிரி சிரிக்கியே ஈன்னு அழகா.
கிளவி கிளவி கிளவி, உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு.
இந்த வந்துட்டா அலங்காரி. என்னட்டி நிறைய பழம் கொண்டு வந்திருக்க, பிள்ளைக்கு கொடு.
கிளவி, இது எல்லாமே உனக்கு தான். வயசான கிழவிங்க நல்ல பழம் சாப்பிடணுமாமே, இந்த சாப்பிடு.
இந்த மெண்டல் பாசமாக இருந்தால் ஒரேடியே பாசமாக இருக்கும், இல்லைன்னா ஒரேடியே போட்டு கொல்லும் போலுக்கு.
தின்னுன்னு அவ்வளோ பழத்தையும் முடிச்சிருக்கணும்.
ஏம்மா இம்புட்டியும் தின்னா சுகர் வந்து செத்து போயிடுவேன். ஏம்மா என்னைய வீட்டில் விட்டுருமா, நல்லா இருப்போமா, உனக்கு புண்ணியமா போகுமா.
இல்லை இல்லை, எங்கள் பிள்ளைக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு. உன்னை விடுறதா எங்களுக்கு ஐடியாவே இல்லை. உனக்கு வயசு எத்தனை?
64மா.
எப்படியும் ஒரு 74 வரைக்கும் இருப்பையா? ஒரு 10 வருஷம் மட்டும் இரு,
ஏ பியாதி எடுப்பா, 10 வருஷம் அங்கே இருக்கணுமா?
அதுக்கப்புறம் நானே கொண்டு விட்டுறதேன்.
என் மெண்டல் பிடிச்சவளை விடுவியா மாட்டியா? எம்மா எனக்கு பெரிய வேதனையா இருக்கம்மா, இவன்கிட்ட கிடந்து போராட முடியல. இங்க பாரு, நீ என்னை இன்னைக்கு மட்டும் விடலைன்னு வச்சுக்கோங்க, நாளை காலையில நான் மேல இருந்து குதிச்சிருவேன் பத்துக்க.
அப்போ நான் உனக்கு எட்டி வச்சிருவேன்.
ஏ ராணி, கொடுமைப்படுத்தாத ராணி. வயசான காலத்துல இப்படிலாம் செய்யக்கூடாது, உனக்கு பாவம் பிடிக்கும். என்னை தல்லா இருப்பம்மா, நான் யார்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லவே மாட்டேம்மா. பூ போல விட்டுரும்மா. நான் ஏதாவது என் பழைய ஃப்ரெண்டை பார்க்க போனேன் எதையாட்டு சொல்லி சமாளிக்கம்மா. உனக்கும் உன் பிள்ளைக்கும் புருஷனுக்கும் எந்த கஷ்டத்தையும் தரமாட்டேன்னு விட்டுருமா.
பழத்தை சாப்பிடு, ராத்திரி ஆக போது உறங்கணும். மாமோய் தூங்க ஆரம்பிப்போம்மா.
ஆ சரி டி.
பாப்பா பந்து விளையாண்டது போதும், வா உறங்குவோம். இருட்டாயிட்டு பத்தியா, ராத்திரி பந்து வச்சு விளையாட பேய் வந்து கண்ணை குத்திரும்.
ஆமா ஆமா.
இங்க வா, பாட்டியோடைய தூங்க வைக்க. ஆறாரோ ஆரிராரோ கண்மணியே கண்ணுறங்கு, கிறுக்கி பெத்த சின்ன குட்டி சீக்கிரமாய் நீ உறங்கு. மெண்டல் அப்பன் பாக்கிறான், மெண்டல் அம்மா முறைக்கிறாள். அழகு பிள்ளையே நீ உறங்கு, உன் தாய் மூஞ்சில் துப்பி விடு, உன் தகப்பன் மூஞ்சை மிதித்து விடு.
இந்த பாட்டியுடன் வந்து விடு, இந்த மெண்டல் வலி கீழே தள்ளி விடு.
மாமா, நம்ம எப்பவும் போல பண்றதை பண்ணிட்டு உறங்கிருவோம்.
எப்பவும் போல பண்றதை பண்ணிட்டு உறங்கணுமா? எம்மே என்ன செய்ய போதுவோ?
கியாங் கியாங் கியாங். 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 கியாங் கியாங் கியாங்.
ஏ கடவுளே, ஊளையால விட்டுட்டு தூங்குதுவோ ரெண்டும். ராத்திரியான ஊளை விட்டுட்டு தூங்கணுமோ அம்மா? நல்ல வேளை நம்மள ஒன்றும் சொல்லலை. சரி, இந்த பிள்ளைய பக்கத்தில் போட்டு அப்படியே உறங்குவோம். ஈஸ்வரா.
எம்மா, இன்னைக்கு என்ன குழம்பு வைக்க?
இன்னைக்கு நம்ம வீட்டில் மீன் குழம்பு, மீன் மீனோய்.
எம்மா, டெய்லி மீன் குழம்பு மீன் அது இதுன்னு வைக்காதம்மா. கறி எடு, சிக்கன் எடு, மட்டன் எடு, எல்லாமே எடுமா.
அதெல்லாம் திங்கக்கூடாதுப்பா, உடம்புக்கு கேடு. இதுதான்ப்பா நல்லது.
தினமும் எப்படிம்மா மீன் திங்க முடியும்? ஒரு சாம்பார், ஒரு புளி குழம்பாட்டு வை.
மீன் கறி வீட்டில் மீன் தாமா வைப்போம். மீன் மீனோய். அத்தோய் அத்தோய் மொக்கத்தோய், நான் வந்துட்டேன். ஏன் தங்க பிள்ளைகளாயி பார்த்து நிறைய நாள் ஆச்சுட்டி, அப்பப்போ வந்துட்டு போட்டி. மூக்கத்தோய், நான் சாயந்தரம் பக்கத்துல உள்ள பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுக்கேன். ஒரு பிள்ளைக்கு 100 ரூபாய், 10 பிள்ளைக்கு 1000 ரூபா. எனக்கு பாக்கெட் மணிக்கு தேவைப்படுதுன்னு வச்சிருக்கேன். தங்கமான பிள்ளை, அருமையான பிள்ளையா இருக்கியம்மா. மூக்கமாக்கா சொல் பேச்ச கேட்க மாட்டேக்கா. நான் பிச்சை எடுத்து கொண்டு வர காசே ஏகப்பட்டது கிடக்கு. எதுக்கு இவ அப்படி டியூஷன்லாம் எடுக்கணும்? கொஞ்சம் மட்டும் புத்திமதி சொல்லுங்க. ஏ சும்மா இருமா, நல்லா படிச்சு வேலைக்கு தான் போகணும். டியூஷன் எடுக்கிறது நல்லது தான். நீ அதே செய்யறலாய் தங்கம். மீன் மீனோய், கடல் மாதா ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் உண்டு. மாசம் 1000 ரூபாய் எந்த மூளைக்கு பத்தும்? மெண்டல் கணக்கா பண்ணிட்டு இருக்கா. சரி, அவ என்னமோ பண்ணிட்டு போறா, அதை விடுங்க. எக்கோ, புதுசாக வண்டி எடுத்திருக்கேன். கூட்டி வண்டி எதுக்குமா? மிந்தி மாதிரி நடந்து கிடந்து போய் பிச்சை எடுக்க முடியல பார்த்துக்கிடுங்க. கை கால்லாம் ஒரே உளைச்சலா இருக்கு. அதை ஒரு கூட்டி எடுத்துட்டோம்னா கூட்டிலே போய் அழகா பிச்சை எடுத்துட்டு வந்துடலாம். வெளியே வாங்க, ஏன் கூட்டி நிக்கி காட்டுதே. எவ்வளவுமா வண்டி? ஏன் மாமன் சொரியனும் கேட்டுக்கிட்டே இருக்கான். ஒரு வண்டி எடுக்கணுமா? யார்கிட்டயாகட்டும் பழைய வண்டியை ஒன்று வாங்கணுமா?
மருமகனுக்கு பழைய வண்டி எதுக்கு வாங்கி குடிக்கியோ? நல்ல புதுசா எடுக்க வேண்டியதானே. நான் எடுத்து 1.5 லட்சம் வந்து பார்த்துக்கிடுங்க, ரெடி கேஸு.
பிச்சத்தை எனக்கும் வாங்கித்தாங்களேன்.
மருமகன் அழகா வாய் விட்டு கேட்காரு, வாங்கி தரேன்ப்பா, இன்னும் 2 மாசம் துட்டு சேரட்டும். ஏம்மா உன் பிச்சை புத்தியும் உன்னோடயே வச்சுக்கம்மா, என் பிள்ளைகளுக்கு நான் பாடுபட்டே வாங்கி கொடுத்துக்கிறேன். இந்த பின்னாடி நிற்க பாருங்க என் அம்மாவா, இவளும் அதே மாதிரி தான் பேசிட்டு கிடக்கா. ஒரு வண்டி எடுத்தாரம்மா காலேஜ் காலேஜுக்கு போயிட்டு பஸ்ஸில் நெறிஞ்சு புரிஞ்சு நசுக்கி விடுவானவன்னு சொல்லுதேன், கேட்கவே மாட்டேக்காக்கா. ஆ இவ டீசன் எடுத்து அந்த துட்டை என்னைக்கு சேர்த்து என்னைக்கு வண்டி எடுக்க, வெறும் மெண்டலாக இருக்கா. ஏ தூர போம்மா, எப்போ பார்த்தாலும் பிச்சை பிச்சைன்னு இருக்கப்பட்ட ஆளுவோ மனசை பூரா கெடுத்துக்கிட்டு இருப்பா. போ. ஏன் மூக்கமக்கா வந்து வண்டியை பாருங்க, பார்த்துட்டு போங்களேம்மா. சரி அம்மா, அந்த வாரேன். மூக்கமக்கா எப்படி இருக்கு நம்ம வண்டி? நல்ல ப்ளூ கலர் பார்த்தீங்களா? அழகான வான கலரு, வானத்தில் அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கும் இதில் உட்காந்தோடனே. ஆ நல்லா இருக்குமா. கொஞ்சம் உழைச்ச காசுல வாங்கினா இன்னும் சந்தோஷப்படுவேன். இது உழைக்காம கடவுள் என்ன கூரை பிச்சை கொடுத்தாரு? நல்ல சொல்லுவியல, 4 இடம் அலைஞ்சி வெயில் மாயலை புயலு கேளுன்னு பார்க்காம பாடா பட்டு படாத பாடுபட்டு நசுங்கி நொசுங்கி எடுத்த காசு பார்த்துக்கிடுங்க. சும்மா ஏதாட்டு பேசாதுங்க, ஒன்றும் திருத்த முடியாது கடல் மாதா.
எம்மா எனக்கு இதே மாதிரி வண்டி வேணும், எனக்கு வேணும்.
என்னாலலாம் இவ்வளவு ரூபாய் கொடுத்து வாங்க முடியாதுப்பு. வேணா அம்மா ஒரு 20,000 ரூபாய்க்கு ஒரு பழைய வண்டி வாங்கி தாரேன். அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கெட்டணும், சிட்டைக்கு தான்ப்பா எடுக்கணும்.
போம்மா, 20,000 ரூபாய் வண்டி ரொம்ப அடி வாங்கியிருக்கும் உன் மண்டை மாதிரியே.
சொல்றியத்தான் அம்மாவை இப்படி எது தத்து பேசக்கூடாது, அவங்க சொல்றதுதான் கரெக்டு. நானும் டீசர் எடுத்து உங்களுக்கு சும்மா சேர்த்து கார் பஸ் எல்லாம் வாங்கி தருவேன்.
போட்டி அரமண்டல் பஸ்ஸு கார்லாம் வாங்குவாளாம். நீ டியூஷன் எடுத்து ஒரு வண்டியே வாங்க முடியாது பாட்டி.
முயன்றால் முடியாதது ஒன்றுமில்லை. நானும் மூக்கத்தையும் சேர்ந்து சம்பாதிச்சு வாங்கி தருவோம். இதெல்லாம் வேண்டாம் பார்த்துக்கிடுங்க. ஏ தங்க மருமக செல்ல மருமக இருளாயி அருமையா பேசுதாளே, மனசு குளிர்ந்து போச்சு. ஆமா இப்படி குளிர்ந்து குளிர்ந்து என்னத்தை கண்டியோ? நான் பாருங்க நல்ல சந்தோஷமா வாழுதேன். சரி நான் போயிட்டாரேன், என் மவளையும் கூட்டு தான் போறேன். வாரேன் மருமோனே, வண்டி வாங்கிட்டானே.
சரித்த சரித்த.
இருளாயின்னு இருக்கியாமா? மூக்கத்தை டீசனுக்கு நேரம் ஆயிட்டு போயிட்டு வரேன். என்ன அழகா சிரிக்கா. தங்க நாணயத்தெல்லாம் தரையில செதறின மாதிரி இருக்கம்மா. தங்க நாணயனோட தான் ஒரு ஞாபகம் வருது. அன்னைக்கு ஒரு பெரிய பணக்கார ஆளு, கோடீஸ்வரனா, அம்பானி மாதிரி பெரிய பணக்காரனா, ஒரு தங்க நாணயம் கொடுத்தா பார்த்துக்கிடுங்க. வீட்டில் கிடக்கு, இவளுக்கு ஒரு மோதிரம் செய்யணும். சரிம்மா நீ ரொம்ப தாளிக்காத, என் மாமன் புத்திய மாத்திராத, இடத்த காலி பண்ணு. ஆ சரிக்கா வாரேன். பிச்சை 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 பல பிச்சை போடுங்கள் அம்மா. மூக்கத்தை நான் போயிட்டாடுறேன். பிச்சை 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 பல பிச்சை போடுங்கள் அம்மா.
பிள்ளையா பிறந்தா ஈஸ்வரி அத்தைக்கு பிள்ளையா பிறக்கணும். எப்படி ஜம்முன்னு வாழ்ந்தாவோ.
பிச்சைக்கார புத்தி இவனுக்கும் வந்துரும் போல தெரியுதே. மீன் மீனோய்.